வணக்கம். திருமணமாகி பல வருடங்கள் ஆன பின்பும் ஏராளமான பெண்கள் கணவருடன் உடலுறவு கொள்ளாமல் கன்னித்தன்மையுடன் வாழ்ந்து வரும் அதிர்ச்சியான உண்மையை பிரபல செக்ஸாலஜிஸ்ட் டாக்டர் டி காமராஜ் நம்மோடு பகிர்ந்து கொள்கின்றார். நூறு பெண்களில் நான்கு பேர் கன்னித்தன்மையுடனே வாழ்ந்து வருவதாகவும் அதுவே விவாகரத்துக்கு அடிப்படை காரணம் என்றும் விளக்குகின்றார். வாருங்கள், அவரோடு பேசுவோம்.
இப்போ நீங்கள் தினசரி ஒரு நூறுக்கு மேற்பட்ட தம்பதிகளை ஆ, ஆலோசனை கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்குறீங்க. ட்ரீட்மெண்ட்டுக்காக உங்கள்கிட்ட வர்றாங்க. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால் நான்லாம் வரும்போது உங்களுக்கு ஆண்கள் மட்டும்தான் பதுங்கி பதுங்கி இருப்பாங்க. இப்போ கணவனும் மனைவியுமா உட்கார்ந்துருந்து உங்கள்கிட்ட அவங்களுடைய செக்ஸ் வாழ்க்கையை பற்றி பகிரங்கமாக தெளிவாக பேசுகிறாங்க. இதில் என்னுடைய கணவர் என்கிட்ட வந்து விருப்பம், என்னுடைய விருப்பம், உன்னுடைய விருப்பம் என்னங்கிறத என்கிட்ட கேட்கறது இல்லை அப்படின்னு உங்கள் டேபிள் முன்னால் இருந்து பேசுகிற அளவுக்கு பெண்கள் இப்போ தைரியமாக துணிச்சலாகவும் இருக்கிறாங்களா?
கண்டிப்பாக நிறைய இருக்கிறாங்க, அப்படி பேசவும் செய்கிறாங்க. ரெகுலராக ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு கேஸாவது அப்படி பார்க்குறோம். நாங்களும் அந்த கேள்விகளை கேட்குறோம். ஏன்னா இதில் ஒரு விதம் முக்கியமான விஷயம் இந்த தகவலை சொல்லிடுறேன். நூறு பேர் இன்றைக்கி திருமணம் பண்ணால் அதுக்கு கல்யாணம், அதாவது காதலித்த திருமணமாக இருந்தாலும் அரேஞ்சு மேரேஜ் ஆனாலும் நாலு தம்பதிகள் தாம்பத்திய உறவில் ஈடுபட முடியாது.
ஓ, நூறுக்கு நாலு.
நூறுக்கு நாலு பேர்.
சரி.
இந்த நாலு பேர் இது எதனாலன்னு தெரியாமல் இது யூஸ்வலாக ஆண்கள் மேலே அந்த பழி விழுந்துடும். இவர் ஆண்மை இல்லாதவர், இவர் அந்த பெண்ணை திருப்தி பண்ண முடியலைன்னு போய் கோர்ட்டுக்கு போய் நாலில் மூணு பேர் விவாகரத்துக்கு போயிடுறாங்க.
ஓ, சரி.
இப்போ சென்னை ஹைகோர்ட்டில் இருக்க பெரும்பாலான விவாகரத்துக்கள் இதுதான்.
ஓ,
ஆனால் இந்த பிரச்சனை வந்து நூறு சதவீதம் சரியாகக்கூடிய விஷயம். இது அன்கன்சுமேட்டட் மேரேஜஸ், திருமணமாகியும் ஒரு உறவு கொள்ள இயலாத நிலை அப்படின்னு பேர். இதை ஒரு ஒரு வாரத்தில் சரி பண்ணிடலாம். ஆனால் இது இருக்குது, நிறைய கண்டுபிடிப்புகள் இருக்குது.
ஓ, அந்த அளவுக்கு நவீன மருத்துவ உலகம் இருக்குது.
ஆனால் இது என்னன்னே தெரியாமல் நேர விவாகரத்துக்கு போயிட்டு ரெண்டு பேர் வாழ்க்கையும் கோர்ட்லேயே ஒரு எட்டு வருஷம் சுற்றி விட்டுருப்பாங்க. ஏன்னா இவங்க வந்து ஆண்மை இல்லைன்னு கேஸ் போடுவாங்க, அது எட்டு வருஷம் இழுக்கும். ரெண்டு பேர் வாழ்க்கையுமே பாழாயிடும். எட்டு வருஷம் கழிச்சா முப்பத்தெட்டு வயசு நாற்பது வயசு ஆயிருக்கும். அப்போது இதற்கு இவங்களுக்கு ஒரு புரிதல் இல்லாமல் போகிறது எவ்வளோ பெரிய பாதகத்தை ஏற்படுத்துது. அப்போது அப்போ நாங்கள் சில கேள்விகள் கேட்போம் இதுக்காக. அப்போது இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறதில்ல, ஆண்களுக்கு சீக்கிரம் விந்து வந்துடுது, அவங்க ஒரு மனம் திறந்த உரையாடுறது இல்லை, ஆண்கள் இன்னும் வெக்கமாகி பெண் ஏதாவது கேள்வி கேட்டால் இன்னும் பதுங்க ஆரம்பிச்சிருவாங்க, பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க, குற்ற உணர்வோடு இருப்பாங்க. ஏன்னா மனைவி திருப்தியாக இல்லைன்னொடனே அவங்களுக்கு அந்த குற்ற உணர்வு வந்துடும், நாம தான் அதுக்கு பொறுப்புன்னு. அப்போது அவங்களுக்கு அந்த சிக்கல்கள் வர்றதை பார்க்குறோம். அந்த மாதிரி ஓப்பனாக வந்து பேசுகிறாங்க ரெகுலராகவே.